நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்டேட் பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் N P H S P H H ration அட்டையில் பெயர் உள்ள அனைவரும் கைரேகை பதிவு செய்வது கட்டாயமா இல்லையா சற்று முன் வெளியான தகவல். இதன் மூலமாக வந்து ரேஷன் கடையில் சென்று கைரேகை பதிவை பதிவு செய்ய வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. தமிழக அரசு சார்பாக சில வகையான நிபந்தனைகளும் சலுகைகளும் வழங்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் மேலே குறிப்பிடப்பட்டுள்ள இரண்டு குடும்ப அட்டையில் பெயர் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களும் தங்களது கைரேகை பதிவை செய்ய வேண்டியது கட்டாயமா இல்லையா என்பது பற்றி தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த இதனை பற்றி முழு விவரங்களும் பார்ப்பது வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். கடந்த சில மாதங்களாக ரேஷன் அட்டையில் பெயர் உள்ள அனைத்து நபர்களும் தங்களது கைரேகை பதிவு ரேஷன் கடைகளுக்கு சென்று புதுப்பிக்க வேண்டும் என்று அது சார்ந்த உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்பட்டது. அதேபோல் தமிழக அரசு சார்பாக கைரேகை பதிவு செய்வதில் சில வகையான நிபந்தனைகளும் ரேஷன் கடை ஊழியர்களுக்கும் உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. எந்தெந்த குடும்ப அட்டை உள்ளவர்கள் தங்களது கைரேகை பதிவை கட்டாயம் புதுப்பிக்க வேண்டும் என்பது பற்றிய தெரிந்து கொள்ள வேண்டியதும் அவசியம். மத்திய அரசின் சலுகை பெறும் குடும்ப அட்டை உறுப்பினர்கள் அனைவரும் கைரேகை பதிவு கட்டாயமா இல்லையா என்ற குழப்பத்தும் ஏற்பட்டுள்ளது. பொதுமக்களின் கைவிரல் ரேகை பதிவை பெற முடியாமல் ரேஷன் கடை ஊழியர்கள் நூறு சதவீதம் இலக்கை அடைய முடியாமல் தவிர்க்கின்றனர். குடும்ப அட்டைதாரரின் வருமானத்தை பொறுத்து அவர்களுடைய குடும்ப அட்டைகள், அதாவது ரேஷன் கார்டுகள் ஐந்து வகையாக பிரிக்கப்பட்டு வழங்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இரண்டு புள்ளி இரண்டு மூன்று கோடி குடும்ப அட்டைதாரர்கள் உள்ளன. இவர்களுக்கு முப்பத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூன்று நியாய விலைக் கடைகள் மூலம் அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. தற்போது குடும்பத் தலைவர் கைவிரல் ரேகையை ரேஷன் கடையில் பதிவு செய்து பொருட்கள் அரசின் நலத்திட்ட உதவிகளை பெற்று வருகின்றனர். தற்போது மத்திய அரசின் மானியம் மூலம் உணவுப் பொருட்கள் பெறும் ஏழை எளியோர் ஆதரவற்றோருக்கு வழங்கப்படும் P H S எனப்படும் P H S priority household குடும்ப அட்டை, மத்திய அந்தியோதயா அன்ன யோசனா திட்டம் ஏஏஒய் குடும்ப அட்டை குடும்ப உறுப்பினர்கள் அனைவரிடமும் விவரங்களை புதுப்பிக்க இகேஒய்சி இணைய வழியில் உங்கள் நுகர்வோரை அறிந்து கொள்ளுங்கள் என்ற முறை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இந்த கார்டு வைத்திருப்பவர்கள் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்கள் பட்டியல் எடுத்து அரசு வழங்கும் சலுகைகளும் திட்டங்களும் முன்னுரிமை அடிப்படையில் விசாரணை இல்லாமலேயே வழங்கப்படுகின்றது. இந்த நலத்திட்ட உதவிகள் சலுகைகளை தொடர்ந்து பெறுவதற்கு இந்த இருவகை குடும்ப அட்டையில் உள்ள அனைத்து உறுப்பினர்களும் ரேஷன் கடையில் கைவிரல் ரேகை பதிவு செய்ய வேண்டும் என தமிழக அரசு சமீபத்தில் உத்தரவிட்டது. இதற்கு பொதுமக்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பும் கிளம்பியது. அதனால் தமிழக அரசு கைரேகை பதிவதற்கு குடும்ப அட்டைதாரர்களை கடை ஊழியர்கள் கட்டாயப்படுத்தக்கூடாது, கைவிரல் ரேகை பதிவு வழங்காவிட்டாலும் பொருட்கள் வழங்க வேண்டும் என்றும் கூறியிருந்தது. அதனால் தற்போது குடும்ப அட்டைதாரர்கள் பெரும்பாலானோர் கைவிரல் ரேகை பதிவில் ஆர்வம் காட்டவில்லை. ஆனால் வட்டல் வழங்கல் அதிகாரிகள் P H S மற்றும் N P H S குடும்ப அட்டை உறுப்பினர்கள் அனைவரிடமும் நூறு சதவீதம் கைரேகை பெற வேண்டும் என ரேஷன் கடை ஊழியர்களிடம் வாய்மொழியாக உத்தரவு தெரிவி நெருக்கடி கொடுக்கும் வகையிலும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது.
இதுகுறித்து ரேஷன் கடை ஊழியர்கள் கூறியதாவது, அரசு கைவிரல் ரேகை பதிவு கட்டாயமில்லை என கூறுகிறது. ஆனால் அதிகாரிகள் P H S மற்றும் N P H S குடும்ப அட்டை உறுப்பினர்களிடம் கைரேகை பெற கட்டாயமாக்கப்படுகின்றனர். ஐந்து வயதிற்கு உட்பட்டவர்களிடம் கைரேகை பெற தேவையில்லை என கூறுகின்றனர். ஆனால் ஐந்து வயது நிரம்பிய குழந்தைகள் பலரின் கைவிரை பதிவாகவில்லை. ரேஷனை கைரேகை பதிவாகாவிட்டால் கை கருவிழி பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று கூறப்படுகிறது. கருவிழி பதிவு செய்யும் கருவி அனைத்து ரேஷன் கடைகளிலும் இல்லை. அதனால் கைவிரல் ரேகை கருவிழி பதிவு பெறுவதில் சிரமங்கள் ஏற்பட்டுள்ளது. நாங்கள் வீட்டிற்கு செல்லும் போது அனைவரும் வீட்டில் இருப்பதில்லை, சிலர் வேலைக்கு சென்று விடுகின்றனர். அரசின் குழப்பமான இரு முடிவால் பொதுமக்கள் ஒத்துழைக்க மறுக்கிறார்கள் என்றும் கூற கூறியிருப்பதாகவும் தகவல்கள் வெளியான. இதுகுறித்து மாவட்ட வழங்கல் துறை உயர் அதிகாரிகள் அதிகாரிகளிடம் கேட்டபோது மத்திய அரசின் சலுகைகள் பெறும் குடும்ப அட்டையில் உள்ள உறுப்பினர்களை ஆய்வு செய்வதற்காகவே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. மத்திய அரசு நெருக்கடி கொடுப்பதாலேயே நாங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரிடமும் கைவிரல் ரேகை பதிவு பெறும்படி கூறுகிறோம் என்றும் அவர்கள் தெரிவிப்பதாகவும் தகவல்கள் வெளியாயிருக்கு. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு எது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பதிவுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோ உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.